வணக்கம். Makkal Sattam News. சேலம் அம்மாப்பேட்டையில் உள்ள வள்ளலார் மட ஆலயத்தில் பேரறிஞர் அண்ணா நற்பணி மன்றம் சார்பில் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் நூற்றி ஓராம் ஆண்டு பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மன்ற செயலாளர் கே குமாரசாமி தலைமை தாங்கி நடத்தினார். மன்ற தலைவர் பொட்டு சேகர் முன்னிலை வகித்தார். இதில் மன்ற பொருளாளர் பொட்டு ஞானசேகரன் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளர் வழக்கறிஞர் இரா ராஜேந்திரன் எம்எல்ஏ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மட ஆலயத்தில் நடைபெற்ற பூஜையில் பங்கேற்று ஐநூறு பேருக்கு காலை உணவு வழங்கினார். பின்னர் மடாலய வளாகத்தில் பள்ளி மாணவிகள் இருநூறு பேருக்கு இனிப்புடன் கூடிய டிபன் பாக்ஸ் வழங்கினார். அதை மாணவிகள் மகிழ்வுடன் வாங்கிச் சென்றனர். இந்நிகழ்வில் மத்திய மாவட்ட திமுக அவைத் தலைவர் ஜி கே சுபாஷு, மத்திய மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் கார்த்திகேயன், மாநகர அவைத் தலைவர் முருகன், அம்மாப்பேட்டை பகுதி செயலாளர் கேடிஆர் தனசேகரன், ஓடெக்ஸ் இளங்கோவன், கோட்ட செயலாளர்கள் சம்பத், ஜீவா, சரவணன், தங்கவேல், சுரேந்திரன், லோகு, ஆசிரியர் செவ்வேல், அரிமா கனகராஜ், வள்ளிமணி, வி பி சிங், ஒப்புட்டு பழனிசாமி, எல்ஐசி முருகேசன், தொழிலதிபர் துரைசாமி, மாநகர வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சீனிவாசன், கவுன்சிலர்கள் பச்சையம்மாள், திருஞானம், மன்ற நிர்வாகிகள் கிருஷ்ணன், பழனிவேல், கலைச்செல்வன், பாலு, சீட் கவர் ரவி, ஆறுமுகம், பொட்டு பாலா, மாருதி நகர் ரவி, பைனான்ஸ் மனோகரன், ராயக்கோட்டை பழனி, முருகன், கோட்டை கந்தசாமி, பேரலன்ஸ் ரவிக்குமார் உள்பட பலர் திரளாக கலந்து கொண்டனர்.